ரோமர் எட்டாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்கள். கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாயிருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. கிறிஸ்து இயேசுவை விசுவாசித்து அவருடைய உபதேசத்தை கைக்கொண்டு எல்லா சூழ்நிலைகளிலும் ஆவியானவரின் ஆலோசனையின்படி நடந்து கடைசி வரை அவரில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியுள்ளார். இயேசு இவ்வுலகில் வந்து பாவ மன்னிப்பை பெறுவதை குறித்தும் நித்திய ஜீவனை அடைவதை குறித்தும் நமக்கு திட்டமாய் உபதேசம் பண்ணியிருக்கிறார். நாம் நம்முடைய பாவங்களை இயேசுவினிடத்தில் அறிக்கையிட்டால் அவர் நம் பாவங்களை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பார். பாவம், மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து நமக்கு விடுதலை அளிப்பார். ஆகையால் நமக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. ரோமர் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். ஜெபம். இயேசுவே, என் பாவங்களை மன்னியும், என்னை சுத்திகரியும், நீதியின் பாதையிலே நடத்தும், நித்திய ஜீவனை அடைய என்னை தகுதிப்படுத்தும்.